மில்லியன் தான் செலவழிச்சிருக்கு. மிச்சம் 58, 54 மில்லியன், 55 மில்லியன் வந்து செலவழிக்கல. ஸோ அது சம்பந்தமான கேள்வி கேட்ட நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை விரட்டக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை தங்கமுத்து சத்தியமூர்த்தி உட்பட கணவர் வந்து சொன்னதை எங்களை இப்படி கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் எங்களுடைய கௌரவ அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நான் சொன்ன எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கார். நான் சொன்ன சில நேரம் எனக்கு விளங்காம இருக்கலாம். அந்த உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்தில் பெரிய கலாச்சார மண்டபம் ஒன்றை கட்டுறீங்கன்னா அதுக்கு வந்து எந்த பேஸ் போகுது, எந்த எவ்வளவு காசு செலவழிச்சிருக்காம என்னன்ற அடிப்படை அறிவு கூட இல்லை. அப்ப நான் சும்மா கேட்டேன், அதுக்கு ஒரு பழமையாப்பு ஒரு ஒரு அந்த இந்த கச்சேரியை கட்டுறேன்னு சொன்னா ஒரு ப்ராஜெக்ட், அது ஒரு ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்க இருக்கணும். அது முன்னுக்கு இருந்தாக்க பார்த்தீங்கன்னா தெரியாது. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், ப்ராஜெக்ட் வந்து ஒரு project business case, business charter அதெல்லாம் இருக்கா, கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் இருக்கா, மானிட்டரிங் எவல்யூஷன் ரிப்போர்ட் இருக்கா, அதை தவிர லெசன் லேர்ன் ரிசல்ட் இருக்கா, இது டெண்டர்ஸ் ப்ராஜெக்ட்னா ஏன் இப்போ 4-5 வருஷமா போக சம்பந்தமான கேள்விகள் கேட்கல. அவ என்னென்றால் நீங்க கேட்கக்கூடாத சம்பந்தமான கேள்விகள் என்ற மாதிரி. அப்ப நான் தெளிவாக வழங்கப்படுத்தினேன். அது தவிர இந்த அரசாங்கம் அது நாங்கள் விரும்பின மாதிரி தான் செய்வோம் என்ற ஒரு அடிப்படை தோரணை அடிப்படையில் ரெண்டு பேர் கதைச்சவர். முக்கியமா வந்து எங்களுடைய யாரு எலக்ட்ரிசிட்டி போர்ட் இன்ஜினியரும், ரெண்டாவது வந்து சுகாதார செயலாளர், மாநகர சுகாதார செயலாளர், மூன்றாவது வந்து அதாவது அவ அபிவிருத்தி அதிகார சபை நினைக்கிறேன். அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். மூன்று பேருக்கும் தெளிவா அமைச்சர் தெளிவா சொல்லியிருக்கிறார். அர்ச்சுனா கேட்கறது சரியான விஷயம், நீங்க பிள்ளையான ரிப்போர்ட் அடிச்சிருப்பீங்க, அடுத்த முறை வரைக்குள்ள ஃபுல் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்டையும் கொண்டு வாங்க. அது என்னென்றால் இப்ப பொதுமக்களுக்கு விளங்கிக் கொள்வோம் என்னென்றால், பொதுமக்களுக்கு விளங்கிக் கொள்வோம் என்றால், உதாரணத்துக்கு அரசாங்கம் வந்து இப்ப 4000 மில்லியன் வந்து யாழ்ப்பாணத்துக்கு நிதிக்கு ஒதுக்கீடு செய்யறா அந்த நிதியை எப்படி பாவிக்கிறோம்ன்றது இந்த டிசிசி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங்ல தான் நாங்கள் டிசைட் பண்றது. அப்ப அப்ப பார்க்கணும். இப்ப வேலை இல்லாம கனவர் இருக்கணுமா, அல்லது வந்து ரோட்டு போடாம சனம் எல்லாம் கஷ்டப்படுதா, அல்லது வந்து வீடுகள் இல்லாம சனம் எல்லாம் ரோட்ல கொட்டில் இருக்குது, அதுதான் அடிப்படை தேவை. அதை விட்டு போட்டு இந்த பெரிய கலாச்சார மண்டபத்தை நாங்கள் கட்டுறாலும் ஒரு பெரிய யோசனமும் இல்லை. கலாச்சாரத்தை கட்டி கலாச்சாரத்தை செய்யக்கூட சனத்துக்கு சாப்பிடுறது அடிப்படை தேவை, சாப்பாடு வருமானம் அதெல்லாம் பார்க்கணும். அப்ப நான் அந்த ப்ரொஜெக்டுகளை நான் திருப்பி கொண்டு வாங்கணும்னு சொன்ன உடனே அதுக்கு வந்து பதட்டமா போயிட்டு அது முழுக்க தேட போகணும். அப்ப அவர்கிட்ட கேட்டு நான் ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஏர்லி ஸ்டேஜ் ஒரு ஸ்டேஜ் 5 இருக்கு. இனிஷியேஷன், பிளானிங், எக்ஸிகியூஷன், அப்படி ஒரு 5 ஸ்டேஜ் இருக்கு. அப்ப அந்த 5 ஸ்டேஜையும் அவர்கிட்ட கேட்க நாங்க எல்லாம் மாஸ்டர்ஸ் முடிச்சேன்னு சொன்னா நாங்க இந்த பேசிக் அந்த அஞ்சையும் சொல்லுங்கன்னு சொல்லி இனிஷியேஷன், பிளானிங், கம்ப்ளீஷன் அப்படி 5 இருக்கு. அப்ப அஞ்சையும் சொல்லுவோம்னு அது கூட சொல்லலாம நிக்கணும். என்றால் அரசாங்க அதிகாரிகள் நினைச்சு கொண்டிருக்கிறது என்னென்றால் நாங்கள் என்ன வேணுமென்றாலும் செய்வோம், யாரும் கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்டா பிரச்சனை விடுற இருந்து. பட் இன்று முழுக்க கேள்விகளாக தான் இருந்தது. இந்த வீடியோ நீங்கள் லைவ்ல போன அதுல இருக்கிற நான் காய்ச்ச விஷயங்கள் எடுத்து போடுங்க. அது தவிர அடுத்த மீட்டிங்ல அவ்வளோத்தையும் அதுக்குரிய நான் கேட்ட அவ்வளோத்தையும் கொண்டு வர சொல்லி கௌரவ அமைச்சர் சொல்லிக்கிறார். நான் வந்து இது கேள்வி கேட்கறது ஏற்கனவே இருந்தவர்கள் கள்ளர்கள் என்று பிடிப்பதற்காக இல்லை, விட்ட பிள்ளைகள்ல இருந்து இனிமே பிள்ளை வராம முன்னுக்கு நடக்கணும்ன்றதை தான் நான் யோசிக்கிறேன். ஆனால் அது விளங்காம ஒரு சில அரசாங்கம், நான் இவ்வளவு பெரிய அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறோம், எங்களை இவர் கேள்வி கேட்கிறார், எனக்கு ஒரு எம்பி கேட்கலாம்ன்றதுக்குரிய பதில தெளிவாக கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார், இல்லை கேட்டக்கூடிய அவ்வளவு பதிலோடையும் அடுத்த முறை வாங்குவோம்னு சொல்லி. ஸோ அதை போடுங்க. மற்றது அந்த சமூகம் போன்ற ஒன்று மீடியா மட்டும் உங்களுக்கு விட்டுருந்தாங்க. ஆனால் ஒரு சுயாதீன யூடியூபரை உங்களுக்கு விடையில அது சம்பந்தமா நான் அடுத்த மீட்டிங்ல கதைக்கிறேன். இப்போ ஒன்று ரெண்டு பேரை மட்டும் விடையணும்னு சொன்னா ஏதோ ஒரு ரீசன் இருக்கும் என்ன. அப்ப நீங்களும் அடுத்த முறை போகணும், உண்மைத்தன்மை வெளியால வரணும் என்ற சம்பந்தமாகவும், மற்றது உங்களோட பேர் டீட்டெயிலை கொடுத்து அடுத்த டிசிசி மீட்டிங்ல நீங்க நடக்கிற விஷயங்களை நீங்களும் சுயாதீனமா எடுத்து போறோம் என்ற சம்பந்தமா நான் அமைச்சரோட கதைக்கிறேன். வேற ஏதாவது கேட்க போறீங்களா?
மற்றது யாழ் போதனா இந்த பிரச்சனையை பற்றி.
இப்போ போதனா வைத்தியசாலையில 120 170 அதில் இருக்கிற நீங்க அவருடைய கதைக்கலாம். 70 பேருக்கு வந்து 3 வருடமாக 5 மாத சம்பளம் உச்சபட்சமாக கொடுத்து வேலை வச்சிருந்திருக்கணும். அது சம்பந்தமா இதை தந்த ரிட்டன் இதோட தான் நான் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் நான் வழியாக போனேன், போய் ரெக்கார்ட் பண்ணிக்கொண்டு தான் போனேன். போய் வணக்கம் டாக்டர் சத்தியமூர்த்தி சொல்லி கொண்டு தான் அந்த ரெக்கார்டிங் வழியால வந்திருக்கேன். அது சம்பந்தமா வைத்திய சத்தியமூர்த்தி இன்றைக்கு கூட நான் டிசிசி மீட்டிங்ல நிலைமை காய்ச்சவர். அப்போது அதை தெளிவா சொல்லியிருக்கிறார். என்னென்றால் கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்காரு, இதை நான் பாராளுமன்றத்தில் போடுவோம் என்று. ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். பாராளுமன்றம் நான் செவ்வாய்க்கிழமை போகக்கூடாதுக்காண்டி பகிரங்க பிரதினம் செய்து கொண்டிருக்கிறார் தானா சங்கமூர்த்தி. என்ன பேர்? தானா சங்கமூர்த்தி இல்ல, தங்கமுத்து சத்தியமூர்த்தி. சரிதானே? அதாவது வந்து ஒரு சில பேருக்குள்ளால வந்து கனபேர் யாழ்ப்பாணத்துல கனபேர் வைத்தியர்கள் கனபேர் ஒன்று சேர்ந்து, இவர் இல்ல வேற கனபேர் ஒன்று சேர்ந்து மேல் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அது சிம்லா போட்ட உடனே அந்த வழக்கு போயிடும். பட் அது இதே காசு செலவழிக்கிறது வந்து பார்த்துட்டு இருக்கேன். வழக்கு நடக்குது. வேற ஏதாவது கேட்க போறீங்களா? பட் இவருடைய பிரச்சனை பாராளுமன்றத்தில் கேட்கப்பட்டு அங்கே இவருடைய வேலை சம்பந்தமா அது வந்து லேபர் லோன் ஒன்று இருக்கு. அதாவது வந்து வேலை செய்ய tamil தெரியாது, லேபர் லோன் ஒன்று இருக்கு. அதுல ஒரு மேக்சிமம் 6 மாதம் தான் ஒரு ஆளை நீங்க வேலைக்கு வச்சிருக்கலாம். ஒரு மாதமும் ஒரு நாளும் வேலைக்கு வச்சிருந்தாலும் இபிஎஃப் இபிஎஃப் கட்டாயம் நீங்கள் கொடுக்கணும். இப்போ ஒன்றுமே இல்லாம அந்த பிள்ளையில 3 வருஷமா டாய்லெட் கிளீன் பண்ணவும், பேஷண்ட்ஸ் இது புண் கிளீன் பண்ணாம அது கிளீன் பண்ண வச்சுக்கொண்டு தொண்டர் அடிப்படையிலாம வேலை செய்தல் என்றதும் அதுக்கு பிறகு இவர் சொல்லியிருக்கிறார். இந்த ஏஓ சொல்லியிருக்கிறேன் என்னடா, நீங்கள் 7 மணிக்கு முன்னம் வந்து புத்தகத்துல சைன் வச்சா உங்களுக்கு வேலைக்கு முன்னுரிமை உண்டு. அது எனக்கு விளங்கி அப்படி ஒரு எந்த அரசாங்கம் கொடுக்க மாட்டேன். அது சம்பந்தமாக சுகாதார அமைச்சரோட கைக்கு சிரிக்கணும். அது சம்பந்தமா பாராளுமன்றத்தில் போய் இன்கொயரி வரைக்கும் இல்லை. நான் நினைக்கிறேன் சத்தியமூர்த்தி அவர்கள் பாராளுமன்றத்தை கூப்பிடுறது மட்டுமல்லாம அந்த இன்கொயரியை பாதிக்கப்படாமல் இருக்கணும் என்பதற்காண்டி சத்தியமூர்த்தி அவர்கள் இடமாற்றம் செய்வார்கள் உத்தரவாதம் தரப்பட்டிருக்கிறது. நன்றி.
அது வந்து சார், உங்களுக்கு எதிராக வந்த தவறான கருத்துக்களை பரப்பின ஊடகங்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பீங்க?
முக்கியமா பார்த்தா அந்த சமூகம் போன்ற ஊடகங்கள் பார்த்து நான் ஒரு தனிப்பட்ட யூடியூபர்ஸ், நான் உண்மையாவே தம்பி மேல தான் பாக்குறேன். நான் இப்போ ஒரு வழக்கு கொண்டு போட்டு இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போனா அப்புறம் தான் ஏறி இறங்குறது லட்சக்கணக்கா முடியும். இந்த யூடியூபால வருமானத்தால செய்யலாது. நான் பாக்குறேன்னு சொன்னால் இல்லையே இவங்க ஏதோ இல்லை இருக்கிற கோபத்துல இப்படி செய்திருக்கிறாங்க நான் யோசிக்கிறேன். ஒரு லாஸ்ட் வார்னிங் கொடுக்குறேன், சரியான விஷயத்தை சரியா போட. இப்ப டாக்டர் அர்ச்சனா போய் இந்த வைத்திய சங்கத்தின் மீது விரட்டினாருண்டா விரட்டினாருன்னு போடுவோம். நானே போடுறேன், நீ ஏன் போடுறேன்னு நான் ஹெச்டியில போக்கையில போட்டிருக்கேன், தமிழ்நாடு தான் சொல்லியிருக்காங்க. அவர் என்னென்றால் இதே வைத்தியசாலை ஊழியர்கள் தான் நிலத்துல போட்டு அடிச்சதையும் தரதரவன் இழுத்து கொண்டு போனதும் இந்த வீடியோக்கெல்லாம் இருக்கு.
அதோட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போக முடியாதுன்னு சொன்னது என்ற ஒரு கேள்விக்குறியா இப்ப கூட.
ஓ, அதே மாதிரி இந்த மாத்தி கதைச்ச மாதிரி சொல்லி.
அதோட அவர் கதைச்ச விஷயத்துனா அந்த ஒரு you are suppose to call me sir என்றது வந்து என்னென்றால் நீங்கள் என்னுடைய சேரா என்னை சேர் என்று கூப்பிடுவதற்கு நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறீர்கள் என்றுதான் நான் சொல்றேன். You call me sir என்று நான் சொல்லிடுறேன். அப்ப நீங்கள் கதை கேட்க ஒரு நாள் நான் சார் என்ன கூப்பிடல, அண்ணா தான் கூப்பிடுறேன். நான் உங்களுக்கு இல்லை, எனக்கு அப்படி தேவையும் இல்லை, நான் அப்படியான ஆளும் இல்லை. அப்படி இதுவரைக்கும் டாக்டரா வேலைக்கு கூட என்ன ஒருத்தரும் இவன் வேலை செய்யற ஸ்டாஃப் என்ற.